உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் கசகசா இருந்தால் தவறாமல் இதை செய்யுங்கள், வீட்டில் பணம் கொட்ட ஆரம்பிக்கும். கசகசாவை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்மளுக்கு வருமானம் அப்படின்றது நல்லா இருந்தா கூட சில நேரங்கள்ல வரக்கூடிய வருமானம் கைக்கு வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ வருமானம் நமக்கு பல மடங்கு பெருகணும். நம்ம தொடங்கக்கூடிய விஷயங்கள் அது எல்லாமே நமக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். சில பேர் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு நல்லதாவே நடக்கும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க பக்கம் அதிர்ஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதிர்ஷ்டம் அப்படின்றது இருந்தா நம்ம சாதாரணமா செய்யக்கூடிய விஷயம் கூட நல்ல ஒரு ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலியமாக நல்ல ஒரு பலன் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில இன்னைக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை நீக்கி நல்ல பண வரவை பெற்று தரக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். இதுக்கு நமக்கு தேவையானது கசகசா. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா ஒரு வசீகரம் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது அது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். அதனாலதான் நம்ம ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாமே வச்சு அந்த வசிய இதெல்லாம் பணம் பரிகாரம் இதெல்லாமே பண்ணுவோம். அதுலயும் இந்த கசகசாவும் வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இப்ப இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கு அதை எடுத்துக்கோங்க. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திட்டு கொஞ்சமா கசகசாவை கலந்துட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இதை உங்க வீட்டுல நீங்க எங்க வேணாலும் வைக்கலாம். பூஜை ரூம்ல தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல அந்த தீபத்தை நீங்க எங்க வேணாலும் வைக்கலாம். ஆனா அந்த தீபம் ஒரு ஒரு மணி நேரம் உங்க வீட்டுல எரிந்தது அப்படின்னாலே போதும். நீங்க எவ்வளவு பெரிய வேலையில இருந்தாலும் சரி, ஒரு நாள் இந்த மாதிரி நீங்க உங்க பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனசார நினைத்துட்டு இந்த தீபத்தை நீங்க வீட்டுல ஏத்தணும். நீங்க இப்போ ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்க, இப்போ ஒருத்தவங்களுக்கு குறிப்பிட்ட தொகை நீங்க கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த தொகையை நான் சீக்கிரமா அடைச்சு அந்த கடனை எப்படியாவது தீர்த்தரணும் அப்படின்ற அந்த ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுக்கோங்க. இன்னும் சில பேருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்காம இருக்கும், அவங்களுடைய படிப்புக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை கிடைக்காம இருக்கும். ஸோ அப்ப எனக்கான ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் அப்படின்றது இருக்கும். அந்த ஒரு தேவையை மட்டும் மனசார நினைச்சிட்டு ஒரு மண்டலம் இந்த தீபத்தை ஏத்தணும்.
நான் அதாவது 48 நாட்கள் உங்க வீட்டுல நீங்க தீபம் ஏத்தும் போது உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும், உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கும். அப்போ இன்னும் ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும், தினமும் கசகசா போடணுமா இல்ல அந்த ஒரு நாள் போட்ட கசகசாவே தொடர்ந்து இருக்கணுமா அப்படின்னு நினைச்சிட்டு. இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமுமே விளக்கேத்தும் போது அந்த பழைய கசகசாவை ஃபுல்லா எடுத்து சுத்தம் பண்ணிட்டு புதுசா எண்ணெய் ஊத்தி கசகசா போட்டு திரி போட்டு நீங்க அப்படிதான் வந்து 48 நாட்களுமே போடணும். இந்த மாதிரி செய்யும் போது பணம் உங்ககிட்ட மீண்டும் மீண்டும் வந்து சேர ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.